வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் உலகின் கார் வரலாற்றை பார்க்கப் போகிறோம். முதற்காலத்தில் மனிதர்கள் சக்கரங்கள் கொண்ட வண்டிகளை பயன்படுத்தினர். 1700களில் நீர் வாட்டர் வால்வுகள் கொண்டு இயங்கும் கார்கள் உருவானன. 1886இல் Karl Benz முதல் இயந்திரச் கார் உருவாக்கினார். 1900ங்களில் கார்கள் மெதுவாக பொதுமக்களின் வாழ்க்கையில் வந்தன. 1913இல் Henry Ford Model T car mass production அறிமுகம் செய்தார். 1920களில் கார்கள் விரைவான மற்றும் நவீன வடிவங்களில் வந்தன. 1930களில் கார்கள் ஏரோடைனமிக் வடிவங்களுடன் வந்தன. பெருதைய உலகப் போரால் கார்கள் தொழில்நுட்பத்தில் மேம்பட்டன. போருக்குப் பிறகு கார் உற்பத்தி அதிகரித்து மக்கள் வாழ்க்கையை மாற்றியது. 1960-70களில் மஸ்கிள் கார்கள் மிகவும் பிரபலமானன. 1970களில் ஜப்பானிய கார்கள் உலக சந்தையில் முக்கிய பங்கு பெற்றன. 1980-90களில் பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் கார்கள் மீது மையமாகிவிட்டன. பிராண்டுகள் லக்ஸரி மற்றும் அதிவேக கார்கள் உருவாக்கின. 2000ங்களில் மின்சார கார்கள் மற்றும் ஹைபிரிட்கள் சுற்றுப்புற சூழலை காக்க வந்தன. இப்போது சுய இயங்கக்கூடிய கார்கள் புதிய மாற்றத்தை கொண்டுள்ளன. வருங்கால கார்கள் அதிசய வடிவங்களுடன் நகரில் வந்துவிடலாம். இந்தியாவில் டாடா, Mahindra, Maruti போன்ற கார்கள் மக்கள் வாழ்க்கையை மாற்றின. உலகின் மிக வேகமான கார், மிக பெரிய கார் போன்ற ருசிகரமான தகவல்கள் காத்திருக்கின்றன.
Thank you for watching. Don't forget to like, comment, and subscribe to Asraf-Animation Story channel for more amazing animated stories.